அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம subscribe ஒருத்தவங்க கேட்ட கேள்விக்கான ஒரு விடைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கு தடை இருக்கு, திருமணம் வந்து விரைவில் ஆகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஜோசியமோ ஜாதகமோ இதெல்லாம் எனக்கு பார்க்கவும் தெரியாது. அதுல வந்து எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா வந்து அடிக்கடி நான் பார்க்கவும் மாட்டேன். எனக்கு வந்து இறைவன் மேல நம்பிக்கை இருக்கு. எது நடந்தாலுமே அது வந்து சாமி தான் வந்து செய்யுதுன்னு நினைக்கிற ஆள் நானு. ஸோ வந்து அந்த மாதிரி இடத்துக்கு போயாச்சு. அதுக்கான வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஜாதகம் ஜோசியம் இந்த மாதிரி வந்து பரிகாரம் இந்த மாதிரி இப்ப நம்பிக்கை எல்லாம் இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேட்ட கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப சரியான கேள்வி. ஏன்னா இப்ப இருக்கிற பிரச்சனை எல்லாம் நிறைய பேருக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படிங்கிறது தான். திருமணம் ஆகல, குழந்தை பேர் இல்லை, இது ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எல்லாருமே அனுபவிக்க தான் செய்ய வேண்டியதா இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற ஒரு பர்சனல் அட்வைஸ் என்னன்னா, உங்களுக்கு வரன் பிடிச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப வந்து எதிர்பார்க்குறீங்க, ஏதாவது நல்ல கேரக்டர் அவங்க வந்து நமக்கு செட் ஆவாங்க உங்க மனசுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்க தைரியமா கல்யாணம் பண்ணிக்கலாம் யாரா இருந்தாலும். அப்படி இல்லை அப்படின்னா இவங்க கிட்ட வந்து வீடு இல்லை, பணம் இல்லை, நம்ம வந்து சரியான வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ரொம்ப யோசிச்சு யோசிச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டிலே ஆக தான் செய்யும். அதை வந்து கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன்னா திருமண பந்தம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புனிதமான பந்தம். அது மட்டும் இல்லாம நம்ம ரொம்ப எதிர்பார்ப்பையும் அந்த பந்தத்துல ஏற்படுத்திக்க கூடாது. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நம்ம உள்ள நுழையும் போது அதுக்கு எந்த ஸ்ட்ரகிள் வந்தாலுமே நம்ம வந்து அதை வந்து ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு நம்மளால முடியும். நம்ம வந்து ரொம்ப எதிர்பார்த்து அதை நடக்கலங்க பட்சத்துல பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது வந்து திருமணத்துக்கு அந்த பந்தத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து பாத்துக்கணும். இப்ப நம்ம பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரிகாரம் சொல்றதை விட நான் என்ன செஞ்சேங்கிறத சொல்ல போறேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் வந்து பாத்தீங்கன்னா என்னோடது காதல் திருமணம் தான். ஆனாலும் வந்து நிறைய வந்து பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். நார்மலா இது எந்த பிரச்சனை திருமணம்னாலே வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுதான் அது நல்லபடியா வந்து நடக்கும். அது அரேஞ்ச் marriage ஆ இருந்தாலும் சரி, லவ் marriage ஆ இருந்தாலும் சரி. அதுல மட்டும் இல்லாம இந்த நேரம் காலம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நேரம் காலம் அப்படிங்கிறது வந்துன்னா மெயினா வந்து ராகு காலம் நேரம் சொல்லுவாங்க. ராகு காலத்துல வந்து நமக்கு வந்து ராகு வந்து தோஷம் வந்து இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து திருமண தடை வந்து ஏற்படும் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்கன்னா, ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனை போய் வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த துர்க்கை அம்மனை 10:30 to 12 வெள்ளிக்கிழமை போய் வழிபாடு செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை 3:30 to 4:30 இந்த மாதிரி வந்து நீங்க வந்து வழிபாடு செய்யறதுங்கிறது நல்லது. இந்த துர்க்கை அம்மனை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்துல வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நிறைய பேர் வெள்ளிக்கிழமை தான் நினைச்சிட்டு இருப்போம், ஆனா ஞாயிற்றுக்கிழமை இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நாகமணி கோவில்ல குழந்தை பேருக்காக நான் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கும் போது தொடர்ந்து வந்து நான் நாகமணி கோயில ராகுகால நேரத்துல அந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப ஞாயிற்றுக்கிழமை காலையில லீவு தானேன்னு சொல்லிட்டு லீவுல போய் நம்ம போய் போட்டுட்டு வந்து நம்ம மதியம் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. ராகு காலத்துல 4 to 6னா அந்த 4 to 6 கரெக்டா போய் எலுமிச்சம்பழ விளக்கு, இல்லைன்னா வந்து நெய் விளக்கு, இல்ல நல்லெண்ணெய் தீபம், எது உங்களுக்கு கன்வீனியன்டா இருக்கோ அந்த தீபத்தை வந்து தொடர்ந்து அந்த தீபமே வந்து நீங்க ஏத்தணும். உங்க வேண்டுதல் முடியிற வரைக்கும் தொடர்ந்து ஒரே கோவிலுக்கு போங்க. நீங்க வந்து இவங்க சொல்றாங்க மத்தவங்க சொல்றாங்க பெரிய பெரிய கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து பெருசாதான் வந்து போனாதான் நமக்கு நடக்கும் அப்படிங்கறதுல, பக்கத்துல நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு அரச மரத்தடி விநாயகர் உட்கார்ந்துருப்பாரு. அவரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே வந்து வணங்கிட்டு தான் போவோம். சும்மா வந்து இப்படி கன்னத்துல கூட நம்ம போட்டுட்டு போவோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த வேண்டுதல் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா அரச மரத்தடி விநாயகர் இருக்காரு அப்படின்னா நீங்க வந்து அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணா கூட நல்லதுதான், பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா காலையில 6 to 9 ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க போய் கண்டிப்பா வந்து 9 வாரம், 11 வாரம், 21 வாரம் கணக்கு வச்சு அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பா வந்து முடிங்க உங்க குலதெய்வத்தோட அருளோட. ஏன் சொல்றேன்னா குலதெய்வத்தோட அருள் இல்லாம எதுவுமே நடக்காது. எந்த தெய்வத்தையும் நம்ம வழிபட முடியாது, எந்த ஒரு காரியமும் நம்ம கை கூடாது. அதனால குலதெய்வத்தை வந்து வீட்டுல வந்து விளக்கு ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க போய் கோவில்ல 11 முறையோ எத்தனை வாரம் நீங்க வந்து விளக்கு போட போறீங்களோ அத்தனை சுத்து வந்து நீங்க வந்து விநாயகரை சுத்தி வரணும். இப்ப 9 வாரம் நீங்க போடுறீங்க விளக்கு கரெக்டா காலையில செவ்வாய்க்கிழமை 6 to 9க்குள்ள அந்த நேரத்துக்குள்ள நீங்க கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, தொடர்ச்சியா நீங்க அதே நேரத்துல போடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப வந்து நான் இன்னைக்கு 6 மணிக்கு போடுறேன், நாளைக்கு வந்து காலையில 6 to 9 போடுறேன், ஒரு நாள் வந்து ஈவினிங் 6 to 9 போடுறேன் அப்படின்னு மாத்தக்கூடாது. ஒரே நேரத்துல காலையில 6 to 9 அப்படிங்கிறத நீங்க வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது ராகு சொன்னேன் பாத்தீங்களா, ராகு தோஷம் இருந்தா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தடைகள் வந்து ஏற்படும் தான். அந்த ராகு நேரத்துல நம்ம துர்க்கை அம்மன் வழிபாடுங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. அதுவும் நமக்கு மாங்கல்ய பலம் வந்து பெறுறது, மாங்கல்யம் வந்து கை கூடுறது, இது எல்லாமே துர்க்கை அம்மன் அருள் இருந்தா கண்டிப்பா நடக்கும். இது வந்து நிறைய பெண்கள் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில 10:30 to 12 எந்த சிவன் கோயிலா இருக்கட்டும் எந்த கோயிலா இருந்தாலும் துர்க்கை அம்மன் கண்டிப்பா இருப்பாங்க. அங்க பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் இல்லாத இடமே இருக்காது. அந்த துர்க்கை அம்மன்ட்ட மஞ்சள் குங்குமம் வர்ற பெண்கள் எல்லாமே வந்து அவங்களால முடிஞ்ச அளவு மஞ்சள் குங்குமத்தை வச்சுட்டு போயிருவாங்க. அதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த யார் வச்சாங்களோ நல்லா இருக்கும்னு நினைச்சுதான் வைப்பாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷத்தோட எடுத்து வைக்கும் போது அவங்களுக்கு அந்த வச்சவங்களுக்கு அந்த பலன் வந்து கண்டிப்பா போய் சேரும். அது மட்டும் இல்லாம நான் ஏன் பக்கத்துல இருக்க சின்ன சின்ன கோயில்களுக்கு போக சொல்றேன் அப்படின்னா, என்ன அலைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். இப்ப நம்ம பெரிய கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கே நம்ம போறோம், ஒரு தடவை போயிட்டு வந்துடுறோம் பரிகாரத்துக்கு. தொடர்ந்து அதே நேரத்துல நம்ம தொடர்ந்து போக முடியாது. அதே தாய் வந்து இங்க நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு அம்மனா வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க. எல்லா இடத்துலயும் இருக்கிற அம்மன் ஒண்ணுதான், பேரு தான் வேற, சக்தி எல்லாமே ஒண்ணுதான். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், தொடர்ந்து ஒரு இடத்துக்கு நம்ம சின்ன கோயிலுக்கு போய் நம்ம விளக்கேத்தும் போது அங்க இருக்க பெண்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்துவாங்க. அவங்க வந்து சில பேர் பேசிக்குவாங்க, இந்த மாதிரி நான் செஞ்சேன், இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி நடந்துச்சு, பழிச்சிச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி சொல்றது மட்டும் இல்லாம நம்ம கதையும் வந்து கேட்பாங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி வந்து வரன் பாக்குறோம், ஒன்னும் அமைய மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க, அந்த மாதிரி செய்யுங்க, இந்த அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி நடந்துச்சு. நான் தொடர்ந்து துர்க்கை அம்மன் கோவிலுக்கு துர்க்கை வழிபாட்டுக்கு நான் செல்ல செல்லதான் அங்க இருக்க பெண்கள் வந்து எனக்கு பழக்கமானாங்க, பரிச்சயமானாங்க. அங்க இருக்க ஒரு அக்கா வந்து யாருன்னே தெரியாது, அவங்க அப்பெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பழகுனதுக்கு அப்புறம், நீ வந்து குழந்தைக்காக தானப்பா அவ்வளவு வேண்டிக்கிட்டு இருக்க, உனக்கு வந்து நான் வந்து வளையல் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ போட்டுக்கோ, உனக்கு சீக்கிரம் என் கையால யாருக்கு வளையல் வாங்கி கொடுத்தாலும் குழந்தை வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு வளையல் வாங்கி கொடுத்தாங்க. யாருன்னே தெரியாது. வளையல் 10 ரூபாயோ 20 ரூபாயோ, ஆனா அதோட அந்த மனசுங்கிறது பாத்தீங்கன்னா பல லட்சம் மதிப்புக்கு ரொம்ப ரொம்ப ஈடே ஆகாது. எத்தனை கோடி வச்சாலுமே அந்த மனசுக்கு ஈடாகாது இல்லைங்களா? ஏன்னா அப்ப வந்து நமக்கு வந்து யாரும் வந்து சொந்த பந்தமும் சுத்தி இல்லைங்கும் போது நமக்கு வந்து இந்த மாதிரி யாராவது முன்ன பின்ன தெரியாதவங்க வந்து இந்த மாதிரி சொல்லும் போது அந்த இடத்துல நினைச்சு பாருங்க, அந்த ஃபீலிங் என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த அபிஷேக பொருள் நம்ம வாங்கி தரோம் இல்லைங்களா, அதுல வந்து மஞ்சள் வந்து இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. மஞ்சள் குங்குமம் இது ரெண்டுமே அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாம நான் நிறைய வந்து பழங்கள் வந்து வாங்கி கொடுத்தேன். மாதுளம் பழம் இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தேன். அது வந்து மாதுளம்பழம் வந்து அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பழம். அந்த பழத்தை வந்து வாங்கி கொடுத்தேன். நம்ம விரும்பி எல்லாமே ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு செய்யும் போது நம்ம என்ன வேண்ட வந்தோங்கிறதே மறந்து போயிடும். வேண்டுதலே நமக்கு மறந்து போயிடும். அந்த அம்பாளுக்கு செய்யணுங்கிற அந்த நினப்பு மட்டும் தான் வரும். 10:30 to 12னா அம்மாளை போய் பார்க்கணும், அம்பாள்கிட்ட வந்து இதை போய் வைக்கணும், இன்னைக்கு இதை இந்த பூ கொண்டு போகணும், இன்னைக்கு செவ்வரளி கொண்டு போறோமா, நாளைக்கு ரோஜா பூவா, நாளைக்கு சாமந்தி பூவா, இப்படி எல்லாம் எந்த பூவால அம்மாவை வந்து வணங்க போறோம், எந்த பூவால வந்து கொண்டு கொடுக்க போறோங்கிற ஒரு ஆசை வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பக்தி அந்த கடவுளுங்கிறத தாண்டி அம்மா பொண்ணு மாதிரி ஆயிருவோம். அந்த அம்மாவுக்கு தெரியும் இந்த பொண்ணுக்கு இந்த நேரத்துல இதை செய்யணும் அப்படிங்கிறத கரெக்டா அந்த கரெக்டான நேரத்துல நல்ல சுப முகூர்த்தமா பார்த்து நமக்கு வந்து அமைச்சு கொடுப்பாங்க. இது வந்து என் லைஃப்ல நடந்தது. ராகுகால பூஜைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு பூஜை. அதுவும் இல்லாம புற்றுக்கோயில் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டு பக்கத்துல புற்றுக்கோயில் இருக்குன்னா அங்க இந்த ராகுகால நேரத்துல போய் நீங்க போய் விளக்கு போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதுக்கு வந்து இன்னொரு விஷயம் எங்களுக்கு சொன்னது, புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் கை கூடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் என் கணவரும் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அங்க ஒரு தடவை போயிட்டு தான் வந்தோம். போய் நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டு வந்தோம். தஞ்சாவூர்ல இருக்க புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில்ல அங்க போயிட்டு வந்தோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கல்யாணம் ஆகாம இருந்துச்சு, அவங்களையும் நான் எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களும் அழைச்சிட்டு போயிருந்தேன். அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து அமைஞ்சுது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுத்தி நம்ம டெய்லியும் வந்து இப்ப விநாயகருக்கு நான் 9 வாரம் தொடர்ந்து நான் வந்து விளக்கு போடுவேன். ராகுகால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு அந்த நேரத்துல கரெக்டா போய் என்னோட வேண்டுதலை வந்து வச்சு நான் வந்து விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னால முடிஞ்ச மஞ்சள் குங்குமம் தான தர்மங்கள் நான் செய்யறேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பரிகார ஸ்தலங்களுக்கும் நான் போய் கும்பிட்டுட்டு இருக்கேன். அப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கும் போது நமக்கு ஒரு நேரம் வரும்போது கண்டிப்பா இந்த விஷயங்கள்லாம் வந்து கை கூடி நமக்கு நல்ல விஷயமா வந்து நம்ம கிட்ட வந்து சேரும். அது மட்டும் இல்லாம பசுக்களுக்கு நான் நிறைய பழங்கள் வந்து கொடுத்தேன். அந்த பசுக்களுக்கு நம்ம பழங்கள் கொடுக்கறதும் கீரை கொடுக்கறதும் அகத்திக்கீரை கொடுக்கறதும் நம்ம கர்ம வினைகள் வந்து தீக்கும். நமக்கு வந்து கர்மா வந்து குறைஞ்சாலே வந்து நல்லது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிச்சிடும். ஏதாவது பித்திருக்கள் சாபமோ ஏதாவது ஒரு தோஷமோ நம்ம குடும்பத்துக்கு இருந்தா கூட இந்த பசுக்களுக்கு நம்ம கொடுக்கும் போது அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தடைகள்லாம் விலகி அந்த கோமாதாவோட அருளால எல்லா லட்சுமி மகாலட்சுமியோட அருளால நமக்கு நல்லபடியா நடக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்து சகோதரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து மெயினா பண்ணது புற்று கோயில்ல போய் ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்துல விளக்கு போட்டேன். வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு போய் விளக்கு போட்டேன். மகாசக்தி மாரியம்மனுக்கு வெள்ளிக்கிழமை மாலையில அபிஷேக பொருளுக்கு அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமத்தால வந்து அவங்கள குளிப்பாட்டினேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச மாங்கல்ய கயிறு, சரடு இதெல்லாம் வந்து நம்ம வச்சு கொடுக்கலாம். அங்க வர்ற பெண்களுக்கு நீங்க வந்து வார வாரம் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த பெண்களோட ஆசீர்வாதமும் அந்த பெண்கள் வந்து நினைக்கிற எண்ணங்கள், இந்த பொண்ணு வந்து வார வாரம் இவ்வளவு தூரம் செய்யுது இல்ல, கண்டிப்பா இந்த பொண்ணுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வேண்டிக்குவாங்க. ஏன்னா எனக்கு கூட்டு பிரார்த்தனை மூலமா தான் என் குழந்தை கிடைச்சது. என்னோட வேண்டுதல் மட்டும் இல்லை, அங்க இருக்கவங்க எல்லாருமே வேண்டிக்கிட்டாங்க ஒரு கட்டத்துக்கு மேல. ஏன்னா நம்ம அவ்வளவு தூரம் சிரத்தையா நம்ம போகும்போது, நம்ம ரெகுலரா போகும்போது அங்க இருக்க பூசாரியில இருந்து, அங்க இருக்க அம்பால இருந்து, அங்க இருக்க பெண்கள், வர பெண்கள் ஏதோ ஒரு ரூபத்துல வந்து ஏதோ ஒரு பெண் வந்து நமக்கு வளையல் போட்டாங்கன்னா அது அம்பாளோட அனுகிரகம் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கணும், இந்த அதிசயம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஒரே நேரத்துல அந்த கோவிலுக்கு போகணும், வணங்கணும், நீங்க வந்து நம்பணும் முதல்ல. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷத்துலயே நமக்கு வந்து கல்யாண பேரு யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களுக்குலாம் கண்டிப்பா நடக்கும். முக்கியமா ராகு கால நேரத்துல அந்த துர்க்கை அம்மனை வழிபடுங்க. புற்று கோயில் இருந்தா புற்று கோயில்ல போய் விளக்கு போடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த சனி தோஷம் இந்த மாதிரி தோஷங்கள்லாம் இருக்குன்னா அரச மரத்தடி விநாயகரை வழிபடுங்க. அதுக்கப்புறம் முக்கியமா கல்யாணம் ஆகணுங்கிறவங்க குரு பகவானோட அருள் இருந்தா நமக்கு நிச்சயமா சீக்கிரமா வந்து கல்யாண பேருங்கிறது அமையும், மாங்கல்யம் வந்து கிடைக்கும். அதுக்கு வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்ககிட்ட மஞ்சள் நிற உடை இருந்தா அந்த வியாழக்கிழமை கண்டிப்பா மஞ்சள் நிற உடை வந்து அணிய பாருங்க. அந்த நிற உடை வந்து அணியும் போது உங்களுக்கு இன்னமும் நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருக்கு, ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா நீங்க எங்கேயுமே போக வேணாம். திருப்பட்டூர்ல இருக்க பிரம்மா கோயில்ல, திருப்பட்டூர் பிரம்மா கோயில் தெரியுங்களா? சமயபுரம் தாண்டி இருக்கு. அங்க பிரம்மா கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா தலையெழுத்தை மாற்றி அமைக்கிற பிரம்மா, அந்த பிரம்மா கோயில்ல உங்களோட ஜாதகத்தை வச்சு நீங்க வந்து அர்ச்சனை பண்ணிட்டு கடவுள்கிட்ட எல்லாத்தையும் விட்டுருங்க. மனுஷங்க நம்புறதை விட நீங்க கடவுளை நம்புனீங்கன்னா சீக்கிரமா உங்களுக்கு எல்லாமே நடக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். கஸ்தூரி மஞ்சளை வந்து நீங்க வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க, திருமணத்தை வந்து அகலும்னு சொல்லியிருக்கேன். இது எல்லாத்த விட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு வந்து ஒரு தானம் பண்றது. அதாவது ஒரு ஏழை பெண்ணுக்கு நீங்க கல்யாணம் பண்றதுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி, உங்களால ஒரு புடவை வாங்கி கொடுக்கலாம், இல்ல ஒரு வசதியா இருந்தா ஒரு மாங்கல்யம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க செய்யும் போது அதனுடைய தானத்தினுடைய பலனா உங்களுக்கு சீக்கிரமா உங்களுக்கும் மாங்கல்யம் வந்து கழுத்துல வந்து நல்லபடியா ஏறும், தீர்க்க சுமங்கலியா இருப்பீங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு பாருங்க. இதுல எந்த பரிகாரமும் இல்லை. துர்க்கை அம்மன் தான் மாங்கல்யத்துக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. அந்த நேரத்துல போய் நீங்க விளக்கு, எலுமிச்சை விளக்கு போடலாம்னு போனா நல்லெண்ணெய் தீபம் ஏத்தினாலே போதும். செவ்வரளி மாலையை போட்டு அவங்கள வந்து நல்லபடியா மஞ்சள் குங்குமம் வச்சு வணங்கிட்டு வாங்க. அங்க இருக்க பெண்களுக்கும் மஞ்சள் குங்குமம் கொடுங்க, மாங்கல்ய சரடு கொடுங்க. வார வாரம் இது உங்களோட வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் நீங்க கண்டிப்பா செய்யணும். வேண்டுதல் நிறைவேறணும்னா கணவரோட வந்து நீங்க போய் அந்த துர்க்கை அம்மாவை பாருங்க. அவங்க மாதிரியே ஒரு அழகான குழந்தையும் உங்களுக்கு வந்து நல்லபடியா உருவாகும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பண்ண விஷயங்கள், எனக்கு நடந்த விஷயங்களும் இதுதான். அதனால வந்து முழுசா நம்புங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.